கோவை பெரிய கடை வீதியில் போக்குவரத்திற்கு இடையூறாக தள்ளுவண்டி கடைகள். கோவை பெரிய கடை வீதி பகுதியில் ஸ்ரீ சித்திரை ஜுவல்லரி நகைக்கடை நடத்தி வருபவர் ராஜன். இவர் கோவை பெரிய கடை காவல் நிலையத்தில் அளித்துள்ள புகார் மனுவில் கூறும்போது, எங்களது வீதியில் கதிர் என்பவரும் அவரது மனைவியும் சாலையில் இருபுறம் தள்ளுவண்டி கடையை வைத்துக்கொண்டு மிக குறுக்கலாக இருக்கின்ற இடத்தில் சாலையை ஆக்கிரமித்து மறித்து வியாபாரம் செய்து வருகின்றனர். இது பொதுமக்களுக்கும் அப்பகுதி வியாபாரிகளுக்கும் வண்டி வாகனங்கள் போவதற்கு பெரும் இடையூறாக உள்ளது. ஆட்டோ, கார், வண்டி வாகனங்கள் வரும்போது அந்த இடத்தை ஒட்டி நான்கு புறமும் ரங்கே கவுண்டர் வீதி, பெரிய கடை வீதி சந்திப்பு இருப்பதால் ஒரு சில வண்டி நின்றாலே மிகப்பெரிய போக்குவரத்து இடையூறு பெரும் அளவில் ஏற்படுகின்றது. மிகவும் முக்கியமான விசேஷ நாட்களில் அளவில்லாத கூட்ட நெரிசலும் ஏற்படுகின்றது. பின் நடந்து போகும் பாதசாரிகளுக்கும் பெரும் சிரமம் ஏற்படுகின்றது. எனவே அந்த சாலையை ஆக்கிரமித்து பொதுமக்களுக்கும் போக்குவரத்திற்கும் இடையூறு ஏற்படுத்தும் தள்ளுவண்டி கடைகளை அப்புறப்படுத்த வேண்டும் என்றும் அந்த மனுவில் கூறியுள்ளார்.